நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் வேறில்லை.
என்னடா மாப்பிள சோகமா பாட்டு பண்ணிக்கிறா? நேத்து ஒரு பொண்ணு வந்துச்சாமா, என்ன ஆச்சியா?
அது ஏன்னா கேக்குற, அது ஒரு கொடுமைடா.
என்னடா ஆச்சியா? இந்த வாட்டி தான் கம்மு ஓட்டி சொன்னல.
எங்க அம்மா லோக்கல் கம் வாங்கி ஒட்டிச்சு, அது தலையிலே ஒட்ட காணும், ஊந்து போச்சுடா.
ஐயோ ஐயோ மாப்பிள, உனக்கு யாரும் சூனியம் வச்சாங்க மாப்பிள, அதான் உனக்கு அடி மேல அடி உயுதுடா.
சூனியம் யாரா இருக்கும்
சரி விடு, அதை ஏன் யோசிச்சுன்னு இருக்கிறா? சரியா புரோக்கர் எதனா பொண்ணு இட்டுன்னு வரேன்னு சொல்லியிருக்காரா?
தெரியல. இதுக்கு மேல பொண்ணு பார்க்கதா இல்லடா.
என்னடா மாப்பிள்ள இதுக்கே வெக்ஸானா எப்படிடா?
வேணாடா, எப்ப பார்த்தாலும் டோப்பா வர கைண்டி போகுது.
டேய் அத போடுறா, பாக்கிறதுக்கு சைக்கிள.
அக்கா இங்க ஒரு ஆட்டோ இருக்குது, கேட்டு பார்க்கலாம்.
சரிதான்பா.
நோ ஆட்டோ வருமா?
வருமே.
என்ன அப்படி பாக்குற?
உன் பேர் என்ன?
ஆட்டோல வந்தா பேர் கூட சொல்லுவாங்க.
என்னுடைய ஆட்டோட ரூல்ஸ் அப்படி.
மாப்பிள்ள பொண்ணு சூப்பரா இருக்குடா, கரெக்ட் பண்ணிடுறா.
பண்ணிடுறேன்.
நோ ஆட்டோ வருமான்னு கேக்குறேன், என்னென்னமோ பேசினுக்கிறீங்க.
இந்த பொண்ணு உனக்கு என்ன வேணும்?
அக்கா ஏன் கேக்குற?
அக்காவா? உன் அக்கா பேர் என்ன?
எங்க அக்கா பேரு பத்து.
ஏன்டா அதெல்லாம் அங்க சொல்ற?
பத்து. பத்துக்குள்ள ஒரு நம்பர் ஒன்னு சொல்லு.
என்ன ஒரு மாதிரியா பாட்டு பாடுற?
எங்க வீட்டுல எனக்கு பொண்ணு தேடிக்கிறாங்க, என்ன கட்டிக்கிறியா?
செடி தொடர்பு கிட்டயா என்ன பேச்சு பேசுறான் பார்.
நீ திட்டினாலும் சூப்பராகுது.
டேய் அக்காவை என்ன பேசுங்கிறான் அவன் பாத்துக்கிற நீ?
அக்கா சூப்பராக மாப்பிள்ளை கட்டிக்கோ.
ஏ, அவன் ஆளும் ஒரு மண்டையும் அவனை பார்க்கவே பிடிக்கலடா எனக்கு.
உங்களுக்கு என்ன பிரச்சனை அவங்க கிட்ட?
அவன் முடியும் அவன் பங்கும் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
இப்போ உங்களுக்கு அதான பிரச்சனை? இப்போ ஓகேவா?
என்னடா ஒண்ணுமே காணோம்.
இங்க பாருங்க, நீங்க முடி இருக்கிறது நல்லா இல்லைன்னு சொன்னீங்க, அதனால முடி எத்தனை இப்ப கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
அட போயா, இந்த சொட்டை யாரா கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
என் தலையில் யார் உன்னை எடுத்து சொன்னது?
டேய் மாப்பிள்ள, அவங்க முடி நல்லா இல்லைன்னாங்க, அதான் நான் எடுத்தேன்.
போச்சு என் வாழ்க்கை எல்லாமே போச்சு. என்னடா அப்படி பண்ற?
ஏக்கா என் மாப்பிள்ள நல்லவங்கக்கா, கல்யாணம் பண்ணிக்கா.
உன்னை ஒதுக்கி போறேன், ஏன்டா இங்க கூட்டிட்டு வந்த?
ஏங்க இப்படி சொல்ற?
பாருங்க, அந்த சொட்டையை கல்யாணம் பண்ணிக்க சொல்றான்.
இது பாரு, உனக்காக கவிதையெல்லாம் சொல்றேன்.
என்ன கவிதை சொல்லு பார்க்கலாம்.
அதெல்லாம் நீ ஏன்டா கேக்குற?
அட கம்முன்னு இருக்கா, சொல்லுப்பா. நீ
கண்ணே கண்ணே வீடு கட்டுறாங்க எம் சாட் மண்ணு.
வீடு கட்டுறான் எம்சார் மண்ணேவா? அப்புறம்
பெண்ணே பெண்ணே உன் மூஞ்சி பெரிய சத்தி டின்னே டின்னே.
என்னடா எம்சார் மண்ணன்றா பெரிய சின்னன்றான்.
கவிதமா இது?
இந்த பா இன்னொரு வாட்டி பேசுனா ஆட்டோ கவுத்துட்டு போயிடுவேன். வர போறான்.
போச்சு எல்லாம் போச்சு, எல்லாம் முன்னால் தான் மாப்பிள்ள.
டேய் இப்படி நடக்குன்னு யாருக்குடா தெரியும்? இந்தா போட்டுக்கோ.
என்னடா பரதேசியா, நேத்து நந்தத்தை நினைச்சுன்னுக்கிறியா?
வாங்க அங்கிள், என் வாழ்க்கை சோகமா போகுது அங்கிள்.
விட்றா, எப்படியோ உனக்கு நல்ல இடம் அமையும், நீ கவலைப்படாத.
நோ புரோக்கரண்ணா, மாப்பிள்ள ரொம்ப காஞ்சு போய்க்கிறேண்ணா, ஏதோ ஒரு கேள்வி பார்த்தாவது கல்யாணம் பண்ணி வச்சிருண்ணா.
நேற்று என் அழகுக்கு கேள்வியா?
டேய் பரதேசியா, அந்த விகிய கைட்டினா உன் கதையே நாறிடும், கிடைக்கிறத பயன்படுத்திக்கடா.
இல்லை அங்கிள், எனக்கு கல்யாணமே வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்.
டேய், உங்க அப்பா உங்க அம்மாவை பொண்ணு பார்க்க சொல்றாங்க, நீ வேணான்றா?
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, அவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க.
என்ன சொல்றான்? கல்யாணம் வேணான்றானா?
ஆமாண்டா ஜால்ரா, கல்யாணம் வேணான்றா உன் பையன்.
கல்யாணம் வேணான்றானா?
சொல்லுவானே சொல்லுவானே
ஆமா
கல்யாணம் வேணான்டா
வாங்க சொல்லுவானே சொல்லுவானே
சொல்லப்பா சொல்லப்பா சொல்லப்பா
சொல்ற?
சொல்லுவானே.
சொல்லப்பா.
தோலை உரிச்சு புடுவேன். பெத்தவங்க நாங்க இருக்கும்போது நீ எப்படி அந்த வார்த்தை சொல்லலாம்?
பொண்ணுதான் கிடைக்க மாட்டேன்.
கிடைக்கும். நாங்க பெத்தவங்க நாங்க இல்ல கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்.
வந்து வந்து போயிடுதுங்களே.
மாப்பிள்ள கவலைப்படாதடா, கெச்சிரும்.
கச்சரன் கச்சரன்னு சொல்றீங்க, இன்னும் புரோக்கர் கமிஷன் பத்து பைசா கொடுக்கல.
இந்த மாதிரி புரோக்கரே நாங்க நான் கொடுக்க மாட்டோம். நான் சொல்றேன், நல்ல பொண்ணா பாத்துட்டு வா, நாங்க கொடுக்குறோம்.
பார்த்தது எல்லாம் நல்ல பொண்ணு தான், உன் பையன் தலையில அவ்வளவு பெரிய ஓட்டையாகுது, நாங்க என்ன பண்றது?
இந்த வாட்டி முடிய ஊசி நூல் வச்சு தைச்சிடுறேன்.
அத பண்ணு முதல்ல, ஆட்டோமேட்டிக்கா நடக்க வேண்டியது நடக்கும்.
பரதேசி பரதேசி, நான் உன்னை பக்கம் தான் வந்தேன்.
நீ ஃபர்ஸ்ட் நாள் வந்த லோலாய் தான் நீ.
ஆமா பரதேசி, எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளை எங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க.
பிடிக்காத மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா? யார் அது?
என் தம்பி தான் என்னை கட்டாயப்படுத்துறான். நான் தப்பிச்சு வந்துட்டேன்.
நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். ஆட்டோ வளையர்
சரி.
டேய், இந்த பொண்ணு வந்துச்சே, உன்னை விரும்புதாமா?
அங்கிள், அது என்ன பிடிச்சதுனால தான் என்னை தேடி வந்துக்குது அங்கிள்.
ஏமா அவனை கட்டிக்கிறியா?
ஆ, அந்த ஆள்லாம் கட்டிக்க முடியாது, நான் வேற ஒருத்தர் லவ் பண்றேன்.
ஏமா அதுக்காக என் பையனை தேடிக்கின்னு வந்த?
ஹெல்ப் பண்ணாருன்னு தான் வந்தேன், என்ன இப்படி பண்றீங்களே?
லோலாயே, நீ கவலைப்படாத, உன் லவ் நான் சேர்த்து வைக்கிறேன்.
ஒருத்தனுக்கு எழுந்திரிச்சு நிக்கிறதுக்கே வக்கு இல்லையா, அவனுக்கு என்னென்னமோ ஆசையா.
அங்கிள் என்னையா சொன்னீங்க?
உன்ன சொல்லப்பா, அது வராங்க பாரு இவங்க தம்பிங்க.
ஏய், எங்க அக்கா இங்க வந்துச்சா?
கொக்காவை எதுக்கு தேடுற நீ?
டே சொட்ட, கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு. எங்க அக்கா வந்துச்சா இல்லையா?
ஏய், என்ன என் மாப்பிள்ள சொட்டேன்றா? இது இல்லையா தான் சொட்டேன்னு சொல்லணும், இதுதான் இருக்குது இல்ல.
நீ ஏன் தப்பா போய் எடுத்துனே இருக்கிற நீ?
சாரி மாப்பிள்ள, அவனுக்கு சொல்லி காட்டுறேன். இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாமா நீ?
ஏய் நிறுத்துங்க நிறுத்துங்க, எங்க அக்கா எங்க? ஒழுங்கா சொல்றீங்க, இல்ல நடக்கிறதே வேற.
முதல்ல உங்க அக்கா எடுத்து போய் என்ன செய்ய போறீங்க அது முதல்ல சொல்லுங்க.
எங்க அக்காவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பாத்துக்கிறோம், கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்.
என்னை விட அழகான மாப்பிள்ளை யாருக்குறா?
தோக்கிறார் அண்ணா மாப்பிள்ளை சிரியா.
வெரி குட், சூப்பர் மாப்பிள்ள. மாப்பிள்ள உங்க பேர் என்ன?
புரோக்கர் கமிஷனுக்கு ஜாயிண்ட் அடிக்கிறான் பாரு. ஏய், நாங்களே பாத்துக்கிறோம் போ.
அப்படியா? பாத்துக்கோ பாத்துக்கோ.
ஏய், எங்கடா எங்க அக்கா?
ஐயோ, ஆட்டோல போறாடா, போறாங்களே போறாங்களே.
லோலாயி
ஏய், நான் என் மாப்பிள்ளைய சொட்டேன்றா? இது இல்லையா தான் சொட்டை, இதுதான் இருக்குது இல்ல.
ஏன்டா இதை எடுத்து எடுத்து விடுற?
அதை எடுத்து காமியா.
சும்மா எடுத்து அப்படி விட்டுரு.
ஏய், நான் என் மாப்பிள்ளைய சொட்டேன்றா? இது இல்ல, இது இருக்குது இல்ல.
தூக்கு.
ஏய், நான் என் மாப்பிள்ளைய சொட்டேன்றா? இதோ இது இருக்குது இல்ல, இதோ இது இருக்குது இல்ல, இதோ இது இருக்குது இல்ல, இது இல்லையா தான் சொட்டேன்னு சொல்லணும் நீ.
ஏடா அப்பப்ப எடுக்கிற? பெண்ணே பெண்ணே உன் மூஞ்சி பெரிய சைஸ் டின்னு டின்னு, கரெக்டா? பெண்ணே பெண்ணே உன் முகம் மூஞ்சி.
பெண்ணே பெண்ணே உன் மூஞ்சி பெரிய டின்னு, பெரிய பெரிய சைஸு டின்னு, பெரிய சைஸு டின்னு, பெரிய சைஸு டின்னு. பெண்ணே பெண்ணே உன் முகம் பெரிய சைஸு டின்னு டின்னு.
மூஞ்சி.
மூஞ்சி ஆ மூஞ்சி. பெண்ணே பெண்ணே உன்
உங்களுக்கு அதான பிரச்சனை. இப்போ இப்போ ஓகேவா? நீ எதுக்கு
நீ பண்ணக்கூடாது ராஜா, அவர் பண்ணோம். போடு போடு.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் வேறு ஒன்றுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் வேறில்லையே. கண்ணே கண்ணே எம் சாட் மண்ணே.
ஊரை கட்டுறாங்க எம்சார் மண்ணே.
ஆ கண்ணே கண்ணே எம் சாட் மண்ணே. கண்ணே கண்ணே ஊடு காட்டுறாங்க கண் எம் சாண்ட் மண்ணே. கண்ணே கண்ணே
ஊடு கட்டுறாங்க எம்சார் மண்ணு.
ஊடு கட்டுறாங்க எம்சாண்டு மண்ணு.
எம் சாண்ட் மண்ணு. கண்ணே கண்ணே வீடு கட்டுறாங்க M sand Monday, M sand Monday, M sand Monday. மண்ணே மண்ணே எம் சாண்ட் ஈஸியாக வரும், அது வர
எம்சாண்டு மண்ணு.
வீடு கட்டுறாங்க எம் சாண்ட் மண்ணு. லோலாயி
டேய் சொட்ட, நீ தான் ஆற்றல்.
லோலாயி
போறாங்க, ஐயோ போறாங்க.
லோலாயி லோலாயி லோலாயி
டேய் சொட்ட, நீ தான் தப்பு.
லோலாயி.